Hi friends, welcome to Mohana சமையல் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா கடலை பருப்பு பக்கோடா தாங்க. வீட்டில் எந்த ஸ்நாக்ஸும் இல்லையா, உங்ககிட்ட கடலை பருப்பு மட்டும் இருந்தால் போதுங்க, அல்டிமேட்டான பக்கோடா செஞ்சிடலாம். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வீடியோ டீட்டெயிலாக புரியும். இந்த ஸ்நாக்ஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். வாங்க இந்த ஸ்நாக்ஸை இப்போ எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பக்கோடா செய்கிறதுக்கு நான் கடலைப்பருப்பை ஒரு கப் எடுத்திருக்கேன். ஒரு கப்பை நல்லா 3 மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி ஊற வச்சு நல்லா நீங்களும் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு கப் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ பக்கோடா செய்யணுமோ அளவுக்கு தகுந்த கப்பில் நீங்கள் கடலைப்பருப்பை அளந்து எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு கப் எடுத்திருக்கேன். இதை நல்லா ஊற வச்சதுக்கப்புறம் நல்லா கழுவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு பட்டை, சோம்பு, 1/4 டீஸ்பூன் சீரகம் இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நீங்களும் இதே அளவில் எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணதுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு ஒரு 1/4 டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து மூடி போட்டு நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. மாவை இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். மாற்றினதுக்கப்புறம் இது கூட பொடி பொடியாக நறுக்குன ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், சின்ன சின்னதாக நறுக்குன ஒரு மிளகாய், இதை சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையை நல்லா பொடி பொடியாக நறுக்கி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு மாவு கொஞ்சம் லூஸாக இருக்க மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா கொஞ்சமாக கடலை மாவு சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கோங்க. பாருங்க, மாவு இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு பக்கோடா போட ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி பேனில் எண்ணெயை நல்லா சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் ஒரு பக்கம் சூடேறும்போது இந்த மாவில் பொடி பொடியாக நறுக்குன்னு கொத்தமல்லி தலையை லாஸ்ட்டாக தூவி அதையும் நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. கொத்தமல்லி தழை சேர்க்கும்போது இன்னும் கொஞ்சம் கூடுதல் டேஸ்ட்டாக இருக்கும் நம்மளோட பக்கோடாவுக்கு. இப்போது நம்ம மாவு ரெடி ஆகிடுச்சு. எண்ணெயும் நல்லா சூடேறிடுச்சான்னு செக் பண்ண பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சமாக மாவு போட்டு பாருங்கள். இப்போ பாருங்கள், இது நல்லா வெந்து மேலே வருது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எல்லாவும் மாவையும் இந்த மாதிரி உதிரி உதிரியாக பக்கோடா ஷேப்பில் போட்டுக்குவோம். ஷேப்பில் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஸ்டார்டிங்கில் இந்த மாதிரி காமிக்கிறதுக்கு கொஞ்சமாக போட்டு வச்சுருக்கேன். இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
பாருங்கள், இந்த அளவுக்கு இதை நல்லா அரிக்கரண்டியால் நல்லா திருப்பி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வெந்து வரணும். அப்போ தான் நமக்கு கரெக்டான பக்கோடா கிடைக்கும். நல்லா வெந்தும் வரும். உள்ளே இருக்க மாவெல்லாம் நல்லா வெந்து வரும். ஃபஸ்ட் டைம் மோகனா சமையல் சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் பட்டனையும் தட்டிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும். இப்போ பாருங்கள், இது வெந்துருச்சு. இது வேறு ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இப்போ இதே போல் இருக்கிற மாவை எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக உதிரி உதிரியாக பக்கோடா ஷேப்பில் போட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான கடலைப்பருப்பு பக்கோடா நமக்கு ரெடி ஆயிடுச்சு. கடலைப்பருப்பு மட்டும் இருந்தால் போதுங்க. வீட்டில் இருக்க பொருள்களை வச்சு ஹெல்த்தியாக இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ரெசிபி செஞ்சிடலாம். பாருங்கள், நம்மளோட எல்லா பக்கோடாவும் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து மோகனா சமையல் சேனலுக்கு உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க. இப்போ பாருங்கள், பக்கோடா நல்லா வெந்து வந்துருச்சு. நல்லா சாஃப்ட் அண்ட் கிறிஸ்பியாக இருக்குது. இதை உடச்சி பார்த்தா பாருங்கள், உள்ளே நல்லா வெந்து வந்திருக்கு. அவ்வளோதாங்க, சூப்பரான கடலைப்பருப்பு பக்கோடா ரெடி ஆகிடுச்சு. நான் இதேமாரி இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். டாட்டா, பாய் பாய்.